நூறாவது அதிகாரம் பண்புடைமை. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆற்றல் குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறும்பொத்தல் மக்களொப்ப அற்றால் வெறுந்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பண்புடையார் பண்பு பாராட்டு உலகும் பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள்ள பட்டறிவான் மாட்டு. பண்புடையார் பண்புடையார் பட்டுண்டு உலகாம் அதுவென்றேல் பண்புக்கு மாய்வது மன். அறம்போலும் கூர்மைய ரேனும் மறம்போலுவர் மக்கட் பண்பில்லாதவர். நண்பற்றா ராகி நயமில செய்வார்க்குப் பண்பற்றா ஏதல் கடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மருகிய மாயரு ஞானம் பகலும் பார்ப்பட்டுண்டு இருள். பண்பில்லார் பண்பில்லார் பெற்ற பெருஞ் செல்வம் நட்பால் கலந்தீமையால் கலந்தீமையால் திரிதற்றே. நன்றி.